Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: சிறையிருப்பிலிருந்து விடுதலை ஆனோம், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆதார வசனம் அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 18, 19, 20 வசனங்கள். அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையில் வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். அன்பானவர்களே, முக்காலத்தில் எப்படி இருந்தோம்? அந்தகாரமாகவே இருந்தோம். இப்பொழுது கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறோம். முற்காலத்தில் பாவத்திற்கும் சாத்தானின் கட்டுகளில் பிணைக்கப்பட்டவர்களாயிருந்தோம். இப்பொழுதும் முற்றிலும் விடுதலையாகி பாவத்தின் சுவடே இல்லாமல் கழுவப்பட்டிருக்கிறோம். முற்காலத்தில் நம்முடைய அறிமுகம் பாவிகள், இப்பொழுதோ நீதிமான்கள், பரிசுத்தவான்கள். முன்பு தேவனின் காணியாட்சிக்கு புறம்பே இருந்தோம், இப்பொழுது காணியாட்சிக்கு உரிமையாளர்கள். முன்பு ஜீவனில்லாத ஆவியில் மரித்தவர்களாக இருந்தோம், இப்பொழுது ஆவியில் உயிர்ப்பிக்கப்பட்டு ஜீவனை பெற்று ரட்சிப்பை பெற்று தேவ கிருபைக்கும் தயவிற்கும் அவருடைய உடன்படிக்கை பங்குதாரர்களாக இருக்கிறோம். முன்பு அடிமைகள், இப்பொழுது சுயாதீனர்கள், நீதிக்கு அடிமைகள். முன்னே நாம் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுது அவருடைய ஜனங்களாய் இருக்கிறோம். முன்னே நாம் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தோம், இப்பொழுது இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறோம். இப்பொழுது தேவனுடைய சுதந்திரம் இயேசுவுக்கு உடன் பங்காளிகளாக இருக்கிறோம். முன்பு நமது சொத்து பங்கு எல்லாமே ஆக்கினை, சம்பளம் மரணம். இப்பொழுது கர்த்தரே நமது பங்கு, அவருடையது எல்லாம் நம்முடையது. தேவன் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்து நீதிமானாக்கியதற்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு சித்தம் உண்டு. ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைக்கு நோக்கம் உண்டு, சித்தம் உண்டு. நோக்கம் இல்லாமல் அவர் வெறுமனே எதையும் செய்வது இல்லை. அந்தகாரத்திலிருந்து நம்மை அவருடைய ஆச்சரியமான ஒளிக்கு கொண்டு வந்ததன் பிரதான நோக்கம் நாம் அவருடைய புண்ணியத்தை அறிவிக்கும்படிக்கு. சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று 2 தீமோத்தேயு 4:2 பவுலடிகளார் எழுதுகிறார். நமக்கு கடமை உண்டு, பொறுப்புகள் உண்டு. இதை அறியாமலும் கடமையை செய்யாமலும் பொறுப்பற்றவர்களாக இருப்பதினால் தான் நாம் விடுதலையாக்கப்பட்டும் தேவனுடைய ஆளுகைக்குள் வந்தும் அவருடைய இதை அனுபவிக்க முடியாமல் ஜீவன் பெற்றிருந்தும் வாழ முடியாமல் மறுபடியும் ஒரு இருளுக்குள் இருப்பது போல உணர்கிறோம். அந்த காலத்திலே அமெரிக்காவிலே அடிமைகளை காலை நேரத்தில் விலைப்பட்டியலிட்டு விற்று கொண்டிருந்த ஒரு நாள் ஆபிரகாம் லிங்கன் அந்த வழியாக போகும்போது அவர் ஒரு சிறு பெண்ணின் மீது இரக்கம் கொண்டு அவளுக்கு என்று நியமிக்கப்பட்டிருந்த அந்த பணத்தை கட்டி அவளை மீட்டார். அந்த பெண் அவர் பின்னாடியே வந்தாள். ஆபிரகாம் லிங்கன் திரும்பி அப்பெண்ணை பார்த்து, நீ விடுதலையாக்கப்பட்டாய் மகளே, இனி நீ யாருக்கு அடிமை இல்லை, சுதந்திரமாக போய் வாழ் என்று சொல்லி அனுப்பி வைத்தாராம்.
அப்படி நம் ஆண்டவர் நம்மை திக்கற்றவர்களாக விடுவதில்லை. நம்மால் சுயமாக ஒன்றும் செய்ய முடியாது, வாழ முடியாது என்பது அவருக்கு தெரியும். நம்முடைய விடுதலையாக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு இப்போ எப்படியோ பிழைத்துக்கொள் என்று சொல்லவே இல்லை. என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, யோவான் 15:5 என்று தம்முடைய செட்டைக்குள் வைத்து கொண்டார். நமக்கு எந்நேரமும் உதவி செய்ய வழி நடத்த தம்முடைய ஆவியை நமக்குள் நிரப்பியுள்ளார். ஹல்லேலூயா. இவைகளை தேடுங்கள், நாடுங்கள், பின்பற்றுங்கள், கூடிவாருங்கள், ஆராதியுங்கள், லிஸ்ட் போட்டு கொடுத்தார். இவைகளை தேட வேண்டாம், நாட வேண்டாம், உங்களுக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன், இவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று லிஸ்ட் போட்டு கையில் கொடுத்துள்ளார் வேதமாக. அன்று அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்தில் விடுவித்து வெளியே கொண்டு வந்து எப்படியோ பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று விட்டுவிடவில்லை. போய் தேவாலயத்தில் நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை எல்லா ஜனங்களுக்கும் சொல்லுங்கள் என்றார். மார்க் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசியுங்கள். போங்கள், உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்றுதான் சொன்னார். இப்பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இது எல்லார் மேலும் விழுந்த கடமை. ரட்சிப்பை பெற்று பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கிற எல்லோருக்கும் பொறுப்பு உண்டு. ஆண்டவர் சொன்னது சொல்லுங்கள் என்ற அந்த பதத்தில் 3 காரியங்கள் அடங்கியுள்ளன. ஒன்று, நன்றி சொல்லுங்கள் தினமும். இரண்டாவது, இன்னமும் சிறையிருப்பில் இருப்போர் தங்களுடைய ஆற்றாமை, வருத்தம், வேதனைகளை சொல்லும்போது முழுமையாக கனிவோடு கவனிப்போடு கேளுங்கள். மூன்றாவது, அவர்களுக்கு கர்த்தரின் வார்த்தைகளை சொல்லி பரிகாரத்தை, வெளிச்சத்தை சொல்லுங்கள். ஆறுதலாகவே இருங்கள். வருடத்தின் இறுதியில் வந்துள்ளோம். நமது காலங்கள் அவரது கரத்தில் உள்ளது. ஒவ்வொரு நாளையும் நமக்கு கிடைத்த பொக்கிஷமாக கருதி இவற்றை செய்ய வேண்டும், செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும், ஆறுதலாக இருக்க வேண்டும் என்ற வாஞ்சை உங்களது இருதயத்தில் இருந்தால் கர்த்தர் ஆட்களை உங்களிடத்தில் அனுப்புவார், சந்திக்க வைப்பார். இனி வரும் காலங்களில் இதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நமது காரியங்கள் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். கர்த்தருக்கு நாம் தேவை. தேவதூதர்களை கொண்டு பூமியிலே தம் ராஜ்யத்தை அவர் கட்டுவதில்லை. நாம் எப்போதும் நம்மை பற்றியும் உலக காரியங்களை குறித்தே பிஸியாக இருந்தால் தேவன் எப்படி நம்மோடு இடைபடுவார்? நாம் அவருக்கு எப்போதும் அவைலபிளாகவே இருப்போம். அவர் நம்மோடு பேச, நம்மை கொண்டு கிரிகை செய்ய ஆயத்தமாக இருக்கிறோமா? நாம் ஆயத்தமா? ஜெபிக்கலாம். தகப்பனே, எதை செய்தாலும் மனிதர்களுக்கென்று செய்யாமல் உமக்கென்று மனப்பூர்வமாக செய்து கொண்டு உம்முடைய சத்தத்தை இனங்கண்டு கீழ்ப்படிந்து சத்தியத்தை சொல்ல ஆவல் கொண்டுள்ளோம். உமது கிருபையால் எங்களை நிரப்பும் ஐயா, ஆண்டு கொள்ளும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.